Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவுல நரசிம்ம ஜெயந்தியும் வைகாசி விசாகம் வருது. இந்த ரெண்டு பத்தின பதிவு தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்றேன். என்னோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் எல்லாமே உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்றேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நரசிம்ம ஜெயந்தி பத்தி சொல்றேன். வைகாசி மாதம், அதாவது வளர்ப்பிறை சதுர்தசியில திதியிலையும் சுவாதி நட்சத்திரமும் பிரதோஷ காலமும் சேரக்கூடிய நேரத்துலதான் நரசிம்ம ஜெயந்தி வந்து கொண்டாடுவாங்க. இது வந்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யறவங்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். இதன் அடிப்படையில இந்த வருஷம் நரசிம்ம ஜெயந்தி வந்து 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடணுமா அல்லது 22ஆம் தேதி புதன்கிழமை அன்று அன்னைக்கு கொண்டாடணுமா அப்படின்னு வந்து குழப்பம் இருக்கும். அதை தெளிவுபடுத்த தான் இப்போ நான் இந்த பதிவை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன். 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:39 மணி முதல் 22ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:48 வரை சதுர்தசி திதி இருக்கு. 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 5:47 முதல் 22ஆம் தேதி புதன்கிழமை காலை 7:46 மணி வரை துவாதசி திதி இருக்குது. இந்த நேரத்தின் அடிப்படையில 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் தான் சதுர்தசி திதியும் சுவாதி நட்சத்திரமும் பிரதோஷ காலமும் இந்த மூணுமே சேர்ந்து வருது. இதனால் செவ்வாய்க்கிழமை மாலை நரசிம்மர் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனால் அவர் வந்து பொதுவாவே நாம சாயந்தரம் அந்த பிரதோஷ நேரத்துல வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். அதனால பஞ்சாங்கத்திலையும் இதுதான் கொடுத்திருக்கிறாங்க. கோவில்களில பாத்தீங்க அப்படின்னா புதன்கிழமை காலையில நரசிம்மருக்கு விசேஷ பூஜைகளும் அபிஷேகங்களும் நடக்கும். நம்ம வீட்டுல பூஜை பண்ணணும், நீங்க வீட்டுல விக்கிரகம் வச்சிருக்கீங்க, படம் வச்சிருக்கிறீங்க, அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் இந்த பூஜையை நாம செஞ்சு நிறைவு செஞ்சுக்கலாம். அதாவது நாளை மாலை நீங்க வந்து பூஜை அறையில இருக்கும் பெருமாள் போட்டோ, லக்ஷ்மி நரசிம்மர் போட்டோ சிலை வச்சிருந்தீங்க அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. முக்கியமா துளசி இலையால அலங்காரம் செய்வது ரொம்ப சிறப்பு. லக்ஷ்மி நரசிம்மரை வந்து நம்ம தாராளமா வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம்.
லக்ஷ்மி நரசிம்மரை மனதார நினைச்சு வீட்டுல விளக்கேத்தி வையுங்க. வச்சுட்டு நெய் தீபமோ இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமோ உங்களால என்ன முடியுமோ அதை ஊத்தி தீபம் போடுங்க. அவருக்கு ஒரு டம்ளர் நீர்மோர் பானகம் இது செஞ்சு வச்சிருங்க. பானகம் செய்யறது ரொம்ப ஈஸி தான். எலுமிச்சம்பழமும் சுத்தமான தண்ணியில எலுமிச்சம்பழமும் வெல்லமும் கலந்து பனங்கல்கண்டு மாதிரி ஏதாச்சும் கலந்து அதுல 2 துளசி போட்டு நைவேத்தியமா வச்சிருங்க. இல்ல சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் உங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சும் நம்ம வைக்கலாம். லக்ஷ்மி நரசிம்மரை நினைச்சு பூஜை அறையில உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, கடன் தொல்லை தீரணும், எதிரிகளால இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீரணும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா கிடைக்கணும், என்ன பிரச்சனை இருக்கோ அத மனசார பிரார்த்தனை செஞ்சு நரசிம்மரை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நரசிம்ம மந்திரம் எது தெரியுமோ, ஸ்லோகம் எது தெரியுமோ, உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லி நரசிம்மர் கிட்ட நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த ஸ்லோகமும் தெரியலையா, ஓம் நரசிங்க பெருமானே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தையாவது சொல்லி நீங்க தீபாராதனை காட்டி கற்பூர ஆரத்தி காட்டி நரசிம்மரை மனதார நீங்க வந்து வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கூப்பிட்ட குரலுக்கு அவர் வந்து எந்த தடங்களும் இல்லாம ஓடி வந்து உங்களுக்கு அருள் பாவித்து செல்வாரு. நல்லபடியா நீங்க நாளைக்கு இந்த பூஜைய மேற்கொள்ளலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருந்துச்சு அப்படின்னா அங்க போய் பூஜையில முடிஞ்சா கண்டிப்பா கலந்துக்கோங்க. அப்புறம் அங்க அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாமே பாருங்க. முடிஞ்சா அங்க அந்த அபிஷேகத்துக்கான பொருட்கள் வாங்கி கொடுங்க. உங்களால எது முடியுமோ அந்த பொருள் வாங்கி கொடுங்க. அப்புறம் நரசிம்மர் கோயில்ல போய் 2 மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊத்தி தீபம் போட்டுட்டு நல்லபடியா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் நரசிம்மர் நிறைவேற்றி கொடுப்பாரு. அடுத்து வைகாசி விசாகம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் தான் வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடுற நாள். இந்த நாளை தான் நாம வைகாசி விசாக திருநாளாக நாம கொண்டாடுறோம். முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும் அப்படின்னா வேண்டுதல்கள் உடனடியாக உங்களுக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறவங்க இந்த நாளில விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருப்பதை போலவே வைகாசி விசாக நட்சத்திர விரதமும் இருப்பதற்கு முறை உள்ளது. வைகாசி விசாகத்தன்று முழுவதுமாக விரதம் இருந்து இருக்க முடியாதவங்க வழிபாடு மட்டுமே செய்து முருகப்பெருமான மனசார நினைச்சு வழிபட்டாலே அவரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம். வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் அவதாரம் செய்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபடுவது ரொம்ப சிறப்பானது. பொதுவாகவே முருகனை வழிபட்டால் சிவன் மற்றும் பார்வதியின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்னு சொல்வாங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் கூட இருக்கு. சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் அப்படின்னு 5 முகங்கள் இருக்கு. இவற்றை பஞ்சமுகங்கள் அல்லது பஞ்சநானனம் அப்படின்னு சொல்வாங்க. கோடை காலத்தின் நிறைவாகவும் வசந்த காலத்தின் துவக்கமாகவும் வருவதே வைகாசி மாதம்.
விசாகன் அப்படின்னாலே மயில் மீது வருபவன் அப்படின்னு பொருள்.
மயில் மீது வந்து பக்தர்களின் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் போக்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான்.
அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில நம்மை வாட்டி வதைக்கும் பல விதமான துன்பங்களை போக்கி வாழ்வில் குளுமை
தரக்கூடிய விரதம் தான் இந்த வைகாசி விசாக விரதம். குறிப்பாக குழந்தை இல்லாதவர்கள், கணவன் மனைவிக்குள்ள தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, தொழில் வியாபாரம் வேலை இப்படி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாருமே வைகாசி விசாகத்தன்றைக்கு விரதம் இருந்தா நிச்சயமா உங்க குறை தீர்ந்து நல்லபடியா முருகர் வந்து உங்களுக்கு அருள்பாலிப்பாரு. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானிடம் முறையிட்டீங்க அப்படின்னா அந்த வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். இந்த ஆண்டு வைகாசி விசாகம் மே 22ஆம் தேதி புதன்கிழமை வருது. இந்த நாள்ல காலையிலேயே நீங்க குளிச்சுட்டு இந்த விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடலாம். முடிந்தவர்கள் இருவேளையும் கோவிலுக்கு சென்று நீங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். முடியாதவர்கள் ஏதோ ஒரு நேரமாச்சும் நீங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வீட்டுல முருகர் விக்கிரகம், வேலு அப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பால் ஊத்தி அபிஷேகம் செஞ்சு நாம வழிபடலாம். படம் வச்சிருக்கிறவங்க பாலை வந்து நெய்வேத்தியமாக படைச்சு நாம வழிபாடு செய்யலாம். அன்றைய தினம் வந்து முருகர் கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். முடிந்தவர்கள் விரதம் இருங்க. முடியாதவங்க பால், பழம் அல்லது ஏதாவது ஒரு வேளை மட்டும் ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. முருகருக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பருப்பு பாயாசம் இதை எல்லாத்தையுமே நம்ம படைக்கலாம். முடியாதவங்க எளிமையாக சர்க்கரை கலந்த பால் வச்சு கூட நாம வழிபாடு செய்யலாம். சாயந்தர நேரத்துல வீட்டில் முருகர் படத்திற்கு முன்னாடி நெய் விளக்கேத்தி முருகருக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல் இது போன்ற பதிகங்கள் உங்ககிட்ட என்ன புக் இருக்கோ அது எதுவா இருந்தாலும் அதை எடுத்து முருகருக்கு முன்னாடி உட்காந்து படிங்க. பிறகு முருகருக்கு நெய்வேத்தியமாக வச்ச பொருட்களை பிரசாதமாக நீங்க சாப்பிடுங்க. விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. வைகாசி விசாகத்தன்று கோடை காலத்தில் குளிர்ச்சியை தரக்கூடிய நீர்மோர், பானகம், உடை, விசிறி போன் இது எல்லாத்தையுமே நாம தானமா கொடுக்கலாம். அன்றைய தினம் மத்தவங்களுக்கு நீங்க தானம் கொடுக்கறது முருகனோட மனதை கூட ரொம்ப குளிர செய்யுமா.
Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக தகவல்கள் நான் எப்பவுமே எனக்கு தெரிஞ்ச தகவல் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.